ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாத்திராகமம் முப்பத்தி மூணாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். யோசுவா இருபத்தி ஓராவது அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனம். கர்த்தர் அவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி எல்லாம் அவர்களை சுற்றிலும் யுத்தம் இல்லாமல் இளைப்பாற பண்ணினார். அவர்களுடைய எல்லா சத்துருக்களிலும் ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக நிற்கவில்லை. அவர்கள் சத்துருக்களை எல்லாம் கர்த்தர் அவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் செய்த எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவு நேரத்திலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசையுடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாய் இருக்கட்டும்ப்பா. இந்த நாளிலும் நீர் கொடுத்த வார்த்தையின்படியே உம்முடைய சமூகம் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் முன்பாக கடந்து போகட்டும். நான் உன்னோடு கூட வருவேன், உன்னை வழி நடத்துவேன் என்று சொல்லி உம்முடைய வார்த்தை சொல்கிறதேப்பா. நீங்கள் வழி நடத்துங்க, நீங்கள் கூட வாங்கப்பா. குடும்பங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா ஆண்டவரே சத்துருக்கள் கிரியைகள் ஏசப்பா அழிக்கப்படட்டும். ஒரு சத்துருவின் கிரியை கூட குடும்பங்களுக்கு விரோதமாக எழுந்து நிற்காதபடிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்து கொள்ளட்டும். சத்துருக்களை எல்லாவற்றையும் கர்த்தர் நிர்மூலமாக்குவீராக. அவர்களுடைய ஆலோசனைகள், திட்டங்கள் ஒன்றும் வாய்க்காமலே போகட்டும். நீர் ஆணையிட்டபடியெல்லாம் கர்த்தாவே உம்முடைய வாக் வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதித்து கனப்படுத்துங்கப்பா. இளைப்பாறுதலை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்கப்பா. நீர் மாத்திரமே மகிமைப்படுவீராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.